அனைவருக்கும் வணக்கம். அழகுக்கும் உயரத்திற்கும் தொடர்பு இருக்கிறதா? நிச்சயம் இருக்கிறது. ஒரு மனிதனின் வயதிற்கு ஏற்ற உயரம் இல்லை என்றால் அது அழகை குலைத்துவிடும். சிலருக்கு உயரம் என்பது தன்னம்பிக்கையையும் கம்பீரத்தையும் தனி அழகையும் தரக்கூடிய விஷயம். தங்களை விட உயரமாக இருப்பவர்களை பார்க்கும்போது சிறிது பொறாமையோ தாழ்வு மனப்பான்மையோ கூட ஏற்படுவதுண்டு. உயரம் அந்த வகையில் மிக முக்கியமான ஒன்று. எனவே குழந்தை பருவத்திலிருந்தே வயதுக்கும் எடைக்கும் தகுந்த உயரத்தை ஒவ்வொருவருமே பராமரிக்க வேண்டியது அவசியம். குழந்தைகளின் உயரம் குறைவாக இருந்தால் அதற்கு மரபணு மட்டும் காரணமாக இருக்காது. உடல் வளர்ச்சி ஹார்மோன் தூண்டப்படாமல் இருப்பதும் காரணமாக இருக்கலாம். சரியான அளவில் போதுமான ஊட்டச்சத்துள்ள உணவை சாப்பிடாததும் உடல் இயக்க செயல்பாடுகளில் ஈடுபடாததும் தான் இந்த பிரச்சனையை ஏற்படுத்தும். நம் உடலில் உள்ள பிட்யூட்டரி சுரப்பிதான் உடல் உயரத்தை அதிகரிக்கும் மனித வளர்ச்சிக்கான ஹார்மோனை சுரக்கிறது. இந்த ஹார்மோன் சுரப்பை தூண்டவும் அதை சீராக வைத்திருக்கவும் சில அடிப்படையான விஷயங்களை பின்பற்றியே ஆக வேண்டும். அந்த வகையில் உயரமாக வளர கடைபிடிக்க வேண்டிய வழிமுறைகள், சாப்பிட வேண்டிய சில உணவுகளை பற்றி பார்ப்போம். தேவையான உயரத்திற்கு ஆழ்ந்த தூக்கம் முக்கியம். தூங்கும்போது திசுக்கள் புதுப்பிக்கப்படும், அதோடு உடலும் சீராக வளர்ச்சியடையும். எனவே உயரமாக வளர உடலுக்கு போதிய ஓய்வு தேவை. அதிலும் வயதுக்கேற்ற தூக்கமும் அவசியம். சிறு வயதினர் தினமும் 8 முதல் 11 மணி நேரமும், பெரியவர்கள் 7 முதல் 8 மணி நேரமும் ஆழ்ந்த தூக்கத்தை மேற்கொண்டால் நன்கு உயரமாக வளர முடியும். கால்சியம் சத்துள்ள உணவுகள் உயரமாக வளர உதவும். ஒருவரின் எலும்பு வலுவில்லாமல் இருந்தாலும் அவரின் உயரம் போதுமான அளவுக்கு இருக்காது. எலும்புகள் வலுப்படும் போதுதான் உயரம் அதிகரிக்கும் வாய்ப்பு ஏற்படும். எலும்புகள் வலிமையாவதற்கு தேவை கால்சியம், பால் பொருட்கள், முட்டை, மீன், காளான், பச்சை நிற காய்கறிகளில் கால்சியம் சத்துக்கள் அதிகமாக உள்ளன. தண்ணீர் குடிப்பதும் உயரமாக வளர உதவும். காஃபைன், கார்போனேட்டட் பானங்கள் போன்றவற்றை தவிர்த்துவிட்டு தண்ணீர் குடிக்கும் அளவை அதிகரிக்க வேண்டும். இதனால் உடலின் மெட்டபாலிசம் அதிகரிக்கும். இப்படி வளர்ச்சிதை மாற்றங்கள் அதிகரிப்பதால் நச்சுக்கள் உடலில் இருந்து வெளியேறி எலும்புகளின் வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருக்கும். வைட்டமின் டி, கால்சியம் சத்துக்களை நம் உடல் கிரகித்துக் கொள்ள தேவையானது வைட்டமின் டி. அதுபோல இது எலும்புகளின் வளர்ச்சிக்கும் வலிமைக்கும் துணை புரிய கூடியது. சூரிய ஒளி உடலில் படுவதால் உடலுக்கு தேவையான வைட்டமின் டி கிடைக்கிறது. சிறு வயதிலேயே குழந்தைகளை வெயிலில் விளையாடுவதை வழக்கமாகி கொள்ள செய்தால் அவர்களுக்கு வைட்டமின் டி எளிதாக கிடைக்கும். உடற்பயிற்சிகள். ஸ்கிப்பிங்.
குழந்தைகள் ஒரே இடத்தில் அமர்ந்து விளையாடுவதை தவிர்க்க வேண்டும். ஓடியாடி விளையாடும் விளையாட்டுகளில் அவர்களை அதிகம் ஈடுபட செய்ய வேண்டும். இதனாலும் வயதுக்கேற்ற உயரம் அவர்களுக்கு கிடைக்கும். அதிலும் கூடைப்பந்து, கைப்பந்து, கால்பந்து, கிரிக்கெட், டென்னிஸ், நடனம், நீச்சல் போன்றவற்றை விளையாட செய்யலாம். அதோடு ஸ்கிப்பிங் கம்பியில் தொங்குவது போன்ற பயிற்சிகள் உயரம் கூட உதவி புரியும். யோகா. மன அழுத்தம், டென்ஷன் போன்றவை உடல் வளர்ச்சிக்கான ஹார்மோன்களை தடை செய்யும். ஆனால் யோகா செய்யும் போது மன அழுத்தம் நீங்கி மன அமைதி கிடைக்கும். யோகா பயிற்சியில் ஈடுபடும் போது தசைகள் எலும்புகளுக்கு வேலை கொடுப்பதால் அதுவும் உடல் வளர்ச்சிக்கு உதவும். யோகாவிலேயே உயரத்தை அதிகரிப்பதற்கான சில பிரத்யேக பயிற்சிகள் உள்ளன. இதையும் சிறு வயதிலேயே கற்றுக்கொண்டு பயிற்சி செய்ய சொல்வது குழந்தைகள் உயரமாக வளர உதவும். காய்கறிகள் புரதம். செல்களின் வளர்ச்சிக்கு புரதம் மிக அவசியம். எனவே காய்கறிகள் மற்றும் பழங்களோடு பீன்ஸ், வேர்க்கடலை போன்ற புரதம் நிறைந்த உணவுகள் உயரத்தை அதிகப்படுத்தும். இவற்றோடு மீன், இறைச்சி, முட்டை, கீரை போன்ற புரத சத்துள்ள உணவுகளை சேர்த்துக் கொள்வதும் குழந்தைகளின் வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருக்கும். நிமிர்ந்த நிலை. இளம் வயதில் ஓடியாடி விளையாடுவதை தவிர்த்தல், பெரிதும் உடல் உழைப்பு இல்லாத வேலைகளில் தொடர்ச்சியாக ஈடுபடுதல் ஆகியவற்றால் உடலில் சோம்பல் ஏற்படும். அதனால் கூன் போட்டபடி சாய்ந்து இருக்கையில் அமர வேண்டியிருக்கும். இதனால் எலும்பின் வளர்ச்சி தடைபட்டு உயரமாவதும் தடைபடும். எனவே எப்போதும் நிமிர்ந்த நிலையில் இருப்பதும் உயரமாக உதவும் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். முளைக்கட்டிய பயறு வகைகள். முளைக்கட்டிய பயறு வகைகளில் அதிக புரதம், தாதுச்சத்துகள், வைட்டமின்கள் உள்ளன. இவற்றை பச்சையாகவோ அல்லது வேக வைத்து சுண்டல் போலவோ சாப்பிடுவது மிகவும் நல்லது. இவை உடல் வளர்ச்சியை ஊக்குவிக்கும், உடலுக்கு வலிமையையும் கொடுக்கும். மேற்கண்ட விஷயங்களை குழந்தைகள் தொடர்ந்து செய்து வரும்போது அவர்கள் உயரமாக வளர இவைகள் உதவும். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.